தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வெளியே போயிருக்காங்க. அவங்க வரும்போது சரி மதியமாக வருவாங்க. அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷலாக நம்ம சமைச்சு கொடுத்தா அவங்களுக்கும் ஒரு ஆசையாக இருக்குன்றதுக்காக சிக்கன் எடுத்திருக்கோம். 1/4 கிலோ சிக்கனு, கொஞ்சம் எறா வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் அது சமைக்கிறதுக்கான பொருள்லாம் வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ப்ளஸ்ஸு காஞ்ச மிளகாய், தக்காளி, வெங்காயம், லெமனு, பூண்டு, செக்கில் ஆட்டின எண்ணெய், ப்ளஸ் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வச்சுருக்கோம். இன்றைக்கி யூடியூப் போட போகிறோம். இந்த சமையலை இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சமைக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஆயில் ஃபஸ்ட்டு ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டையும், இப்போ ரெண்டுமே சிக்கனும் நம்ம இதுவும் ரெண்டுமே ஒரே ஈவனாக தான் பண்ணுறோம். அதனால் இந்த எல்லாமே ரெண்டுமே ஒரே ஈவனாக போட்டுக்கிறோம். இதில் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு தேவையான எல்லா பொருளும் நம்ம இதில் ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிட்டு இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, இது வந்து எறா குழம்பு. இப்போ நம்ம தக்காளி, வெங்காயம், ப்ளஸ் வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே போட்டாச்சு. இப்போ ரெடியாக இருக்குது, குக் ஆகினே இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம சிக்கனும் எறாவும் போட்டுட்டு அதில் மசாலா ஆட் பண்ணிட்டா நம்மளுக்கு குழம்பு பக்காவாக வந்துடும். நம்ம வீட்லேயும் வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க வந்தாங்களாம், ஓ வீட்டுக்காரர் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு பாராட்டுவாங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நன்றி. சிறப்பு.